Ante lingua gloriosi.
Veritas Tamil பணி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தவக்காலத்திலே தவக்காலம் ஒரு வாழ்வின் அனுபவம் என்கின்ற தலைப்பிலே நான்கு வாரங்களாக நாம் தியானித்திருக்கின்றோம். இத்தனை வாரங்களின் இந்த தியானத்தில் எனது அனுபவம் என்ன, இந்த அனுபவம் என்னை எத்தகைய நிலையில் ஒரு நல்ல கிறிஸ்தவனாக மாற்றி இருக்கின்றது என்ற கேள்வியை நமக்குள்ளே எழுப்பிக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இயேசு வாழ்ந்தார். வாழ்ந்த அவரை பலர் பார்த்தார்கள், அவர் சொன்னதை கேட்டார்கள், அவரை தொட்டு உணர்ந்தார்கள், அவரால் பல அற்புதங்களை பெற்றார்கள், அவரால் வயிறார உண்டார்கள். இப்படி பலர் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அவர்களில் எத்தனை பேர் உண்மையான இயேசுவை உணர்ந்து கொண்டார்கள், இயேசுவால் தங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை அனுபவித்தார்கள் என்ற கேள்வி எழுப்பினோம் என்றால் அது நமக்கும் ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கும். காரணம், பலர் இயேசுவால் பயன் பெற்றார்களே தவிர இயேசு அனுபவம் அவர்களுக்குள் எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றுதான் சொல்லலாம். இன்று நான் உங்களோடு தியானிக்க இருப்பது நற்செய்திகளில் நான்கு நற்செய்தியாளர்களும் ஒரு நிகழ்வை தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். அதாவது, இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார். தொங்கிக் கொண்டிருக்கின்ற இயேசு அவரின் இரு பக்கங்களிலும் வேறு இருவரும் சிலுவையில் கட்டப்பட்ட நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் இறைவசனம், மார்க்கு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் இறைவசனம் இவர்களை கள்வர்கள் என்று சொல்கின்றது. லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை உள்ள அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது குற்றவாளிகள் என்று சொல்கின்றது.
யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் இறைவசனம் வேறு இருவர் என்று சொல்கின்றது. இவர்கள் உண்மையாகவே யார் என்ற கேள்வி இப்பொழுது நமக்குள் எழலாம். இவர்கள் குற்றவாளிகளா, கள்வர்களா, யார் இவர்கள்? பாரம்பரியமாக நாம் பல நேரத்திலே இவர்களை கள்வர்கள் என்று சொல்கின்றோம். பிரியமானவர்களே, இவர்களை பற்றி ஒரு ஆய்வை நாம் நடத்தும் பொழுது இவர்கள் தீவிரவாதிகள், தீவிரவாத இயக்கத்தை சார்ந்தவர்கள், ரோமையருக்கு எதிராக புரட்சி செய்தவர்கள் என்ற ஒரு தெளிவு கிடைக்கின்றது. இவர்கள் எங்கிருந்து வருகின்றவர்கள் என்றால், பாரம்பரியம் சொல்கின்றது கலிலியாவை சார்ந்த யூதர்கள் என்று சொல்கின்றது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் விவிலியம் நமக்கு சொல்கின்ற தகவல் இதுதான். இயேசுவோடு மற்ற இருவரும் சிலுவையில் கட்டப்பட்ட நிலையில் தொங்கிக் கொண்டிருந்தார்கள். திருச்சபையின் பாரம்பரியத்திலே நாம் பார்க்கின்றோம், விளக்கப்பட்ட நற்செய்திகள் என்று பல நற்செய்திகள் உண்டு. அதிலே நிக்கேதேமு நற்செய்தி என்பது நான்காம் ஐந்தாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டு வெளிவந்த ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தியிலே இந்த இரண்டு கள்வர்கள் யார், அல்லது இந்த இரண்டு குற்றவாளிகள் யார், இந்த தீவிரவாதிகள் யார் என்பதை பெயரிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் இயேசுவின் வலப்புறம் இருந்த அந்த குற்றவாளி, அவனின் பெயர் தீஸ்மாஸ். இயேசுவின் இடதுபுறத்தில் இருந்த அந்த குற்றவாளியின் பெயர் ஜஸ்டஸ். ஆக நான் இன்று உங்களோடு தியானிக்க இருப்பது இந்த இயேசுவின் வலது பக்கத்தில் இருந்த அந்த குற்றவாளியான தீஸ்மாஸை பற்றி. அன்பார்ந்தவர்களே, விவிலியத்திலே இவன் பேர் இல்லை, ஆனால் பாரம்பரியம் இவனுக்கு ஒரு பெயர் கொடுத்திருக்கின்றது. இன்று பலர் திருச்சபையிலே இவனை ஒரு புனிதனாக பார்க்கின்றார்கள். காரணம், மனம் மாறினான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. ஆக தன் வாழ்நாளின் இறுதியிலே, இறுதி மூச்சிலே அவன் இயேசுவை யார் என்று அறிந்து கொண்டான். இயேசுவை இறைவனின் மகனாக ஏற்றுக்கொண்டான். இயேசுவில் நம்பிக்கை கொண்டான். இயேசுவே, நீ ஆட்சி உரிமை பெற்று வரும்பொழுது என்னை நினைவு கூரும் என்று கேட்டான். இயேசுவும் அதற்கு இணையாக, இன்று நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என்ற ஒரு வாக்குறுதியை தந்தார். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தியும் மார்க்கு நற்செய்தியும் இந்த கள்வர்கள் இருவருமே இயேசுவை எதிர்த்து பேசியதாகவும், இயேசுவை ஏளனம் செய்ததாகவும், இயேசுவை சவால் செய்ததாகவும் குறிப்பிடுகின்றது. ஆனால் லூக்கா நற்செய்தி மட்டும் இந்த நல்ல கள்வனை பற்றி பேசுகின்றது. பாருங்கள், அந்த கள்வனுக்கு கூட நல்ல கள்வன். காரணம், எவன் மனம் மாறுகின்றானோ அவன் நல்லவனாக மாறுகின்றான். அவன் கள்வனாக இருந்தவன் இப்பொழுது அவன் எடுக்கின்ற அடைமொழி நல்ல கள்வன் என்பது. ஆக இவனுக்குள் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கும்? மத்தேயு நற்செய்தியிலும் மார்க்கு நற்செய்தியிலும் இயேசுவை பழித்து பேசிய இருவரும், ஆனால் லூக்கா நற்செய்தியில ஒருவன் மனம் மாறி இயேசுவின் சார்பாக பேசுகின்றான். தன் உடன் சிலுவையிலே தொங்கவிடப்பட்ட மற்ற கள்வனை கடிந்து கொள்கின்றான். காரணம் என்ன என்றால், அவன் இயேசுவை உற்று பார்த்தான், இயேசுவின் வார்த்தைகளை உற்று கேட்டான். தந்தையே இவர்களை மன்னியும் என்று அவர் மன்னிப்பின் ஜெபத்தை தந்தையை பார்த்து ஏறெடுப்பதை கேட்டான். இயேசுவின் வார்த்தை எதுவுமே அவதூறான வார்த்தையாகவோ கோபம் நிறைந்த வார்த்தையாகவோ இல்லை, மாறாக அமைதி நிறைந்த வார்த்தையாக, ஒரு தந்தையோடு இருக்கக்கூடிய அந்த உறவை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தையாக, தன் தாயையும் அன்பு சீடனையும் பார்த்து, அம்மா இதோ உன் மகன், இதோ உன் தாய் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டான். அவனுக்குள் ஒரு மாற்றம் பிறந்தது. ஆகவே அவன் இயேசுவை யார் என்று அடையாளம் கண்டு கொண்டான். அவன் மற்ற கள்வனை கடிந்து கொள்கின்றான். அவன் சொல்கின்ற ஒரு முக்கியமான அறிக்கை மிக முக்கியமானது. நாமோ நாம் செய்த குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டிருக்கின்றோம், ஆனால் இவரோ ஒரு குற்றமும் அறியாதவர் என்று இயேசுவை பற்றி அவன் பறைசாற்றுகின்றான். அன்பார்ந்தவர்களே, தன் வாழ்நாளின் இறுதியில் இயேசுவின் பாடுகளின் அனுபவத்தால் தொடப்பட்டவன்தான் இந்த தீஸ்மாஸ் என்கின்ற கள்ளன், அல்லது குற்றவாளி, அல்லது ஒரு போராளி, அல்லது ஒரு புரட்சிக்காரன். ஆனால் அவனுக்குள் ஒரு மாற்றம் பிறந்தது பாருங்கள். அந்த மாற்றம் அவன் மனதை மாற்றியது. மனதை மாற்றியதினாலே அவனுக்கு கிடைத்தது பேரின்ப வீடு. ஆக விவிலியத்திலே இருக்கக்கூடிய கள்வர்களிலே இவன்தான் உண்மையான சிறந்த கள்வன். ஏன் தெரியுமா? காரணம், இவன் இந்த மண்ணகத்தில் வாழ்ந்தபோதே விண்ணகத்தை திருடி கொண்டான் பாருங்கள், அதுவும் தனது மனமாற்றத்தினால். ஆக இயேசுவின் பாடுகளில் யாரெல்லாம் பங்கேற்கின்றார்களோ, இயேசுவின் பாடுகளின் அனுபவத்தை யாரெல்லாம் பெறுகின்றார்களோ அவர்களெல்லாம் விண்ணகத்திற்கு சொந்தக்காரர்களாக மாறுகின்றார்கள். விண்ணகத்தை தங்கள் உரிமையாக பெற்றுக்கொள்கின்றார்கள். இயேசுவும் அவர்களுக்கு விண்ணகத்தை தருவதாக வாக்கும் தருகின்றார் என்பதை தான் இந்த நல்ல கள்வன், இயேசுவின் வலப்புறத்தில் இருந்த கள்வன் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, மேலும் ஒரு சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
நற்செய்திகளில் இது எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தீர்களா? இயேசுவை நடுவிலும் வலதுபுறம் ஒருவனுமாக இடதுபுறம் ஒருவனுமாக இருவர் சிலுவையில கட்டப்பட்ட நிலையில் தொங்கவிடப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் இயேசு நடுவில்? மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நாம் இப்படி வாசிக்கின்றோம். இறுதி தீர்வு இங்கு இயேசு நடுவராக வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இருக்கக்கூடியவர்களை நடுத்தீர்க்க வரக்கூடியவராக தீர்ப்பிடக்கூடியவராக இருக்கின்றார். அவர் தீர்ப்பிடவில்லை, மனம் மாறியவர்கள் தீர்ப்பு பெறுகின்றார்கள், மனம் மாறாதவர்கள் தண்டனை பெறுகின்றார்கள். ஆக இந்த தவக்காலம் நமது வாழ்வின் அனுபவத்திலே நாம் எத்தகைய நிலையில் இருக்கின்றோம்? மனம் மாறியவர்களாக இருக்கின்றோமா? மனம் மாறியவர்கள் என்றால் அந்த நல்ல கள்வனைப் போல நாமும் விண்ணகத்திற்கு உரிமையாளராவோம். மனம் மாறாவிட்டால் அந்த தீய கள்வனைப் போல நாமும் இந்த உலகத்தில் மரித்து போவோம், நமது ஆன்மாவை இழந்து போவோம். ஆக இந்த நல்ல கள்வன் பெற்ற அந்த அனுபவம் இன்று நமது அனுபவமாக மாறட்டும். நம்மையும் விண்ணகத்திற்கு அந்த அனுபவம் அழைத்து செல்லட்டும்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.